Illvirundhu குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Illvirundhu samayalல ரொம்பவும் அருமையான காய்கறி பாயா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். காய்கறி பாயா செய்கிறதுக்கு ஊற வச்ச பட்டாணி 1 கப், ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன், 2 கேரட்டு, 10-15 பீன்ஸு, தேங்காய் பொடியாக நறுக்கின தேங்காய் கால் மூடி. அடுத்து வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும்போது அதோட 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காவோட 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, 6-7 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து பாயா ரெடி பண்ணிக்கலாம். பாயாவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஜாதிபத்திரி, 3 இதழ் அனாசிப்பூ, 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இந்த vegetable paya வந்து ஆப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறி பட்டாணியெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன். அடுத்து கரம் மசாலா 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளியும் 2 பச்சை மிளகாவையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா கலந்து விட்டால் போதும். இப்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காவோட பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதை அலசி ஊற்றிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த பாயாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது புதினா இலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்து தம்மெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் இது திறந்து பார்க்கலாம். இப்போது மூடியை திறந்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு கொதி வர வரைக்கும் அடுப்பில் வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பரிமாறினோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய்கறி பாயாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.